நீ என்ன பார்த்தது இல்லையா?
இல்லையாப்பா, எங்க அப்பாவே நான் பார்க்கலன்னா.
நானும் உன்னை பார்த்து ஏன்னா உன்னையும் நான் பார்த்தது இல்லை.
ம் ம்
உன்னை பார்த்தா எனக்கு வேற உடம்பு தட தடன்னு போகுது.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
ஏன்
எங்க அப்பா கூட பிறந்தவரா இல்ல பங்காளி உறவுல வந்தவரா?
பிறந்தவரா வந்தவரா?
எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த பிள்ளை பெரியப்பா
ஏன் இதுவும் தெரியாதா உனக்கு?
தெரியாத.
பங்காளிப்பா, உன்னுடைய தந்தை என்னுடைய தந்தை நாங்களாம் அண்ணன் தம்பிங்க,
ஓஹோ,
நாங்களாம்
சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை.
அப்படிங்களா?
நாங்களாம் அண்ணன் தம்பிகள்.
சரி அப்பா, உன் மடி மேல உட்காரலான்னு ஒரு ஆசை.
வாந்தா ஏய் ஏன் மணி மாலியா?
ஆ
இது என்னடா பாக்கியம் எனக்கு.
பெரிய பான மகாராஜா, எவ்வளவு ஆசை பாத்தியா?
ஐயோ ஐயோ ஏய்
டேய், உலகத்திலே கூறுவார்கள், மாடு வீடு இருப்பதில் இன்பமில்லை, ஒரு குழந்தை மழலை சொல் கேட்பது, அக்குழந்தை மார்பு மீது மிதிப்பது இன்பம் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார்.
தந்தையே பார்க்கலையா? என்ன ஒன்று இல்லை. ஏ கேட்பது, ஏ மிதிப்பது கூறியிருக்கிறார்.
என் வாழ்க்கையில எங்க அப்பா முகத்தை பார்த்ததில்லை, எங்க அப்பா மடி மேல அமர்ந்தது இல்லை.
ஏ ஆமாங்க ஐயா. இல்லை.
தந்தை சொல் இல்லை அப்படி சொல்லுவாங்க.
மந்திரம் இல்லை. ஆமா.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இல்லை. இல்லை.
ஏ குழந்தை வாடா,
எங்க
பாரு
குழந்தை செல்லம் வாடா வாடா வாடா.
உட்கார்த்தா வந்து உட்கார்த்தா வரமா வரமா. ஐயோ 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 ஐயோ
மகாராஜா,
ஐயோ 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 ஐயோ.
எந்த வீட்டு நாய் வீட்டுல போச்சு.
ஏம்பா மடி மேல அமர்ந்தா ஏம்பா என்ன தள்ளிட்ட?
அதானே
ஏண்டாப்பா குழந்தை குழந்தையாச்சு ஆச்சியா மடியில உக்காரணும் பார்த்தா நீ உக்காந்தியோ இல்லையோ என் தொடை எலும்புலாம் அப்படியே முடிஞ்சு போச்சுடா குழந்தை.
அப்ப நீ பாசத்தோடு இந்த பிள்ளை பார்க்க வரல.
டேய் டேய் ஏன்டா அப்படி சொல்ற குழந்தை?
குழந்தை எந்த ஒரு குற்றம் செய்தாலும் அதை வந்து மன்னிக்கக்கூடியது பரியோர் தந்தையுடைய கடமை.
உண்மைதான்டா.
நான் அமர்ந்ததுக்கே உன்னால தாழ முடியலன்னா,
நான் நான் ராஜா வாச்சாடா.
ஓஹோ,
நான் நொண்டிக்கிட்டு போனா யாருன்னா மதிப்பாங்களாடா என்ன?
அப்ப ராஜாவுக்கெல்லாம் பாசம் இருக்காதா என்ன?
டேய் பணக்காரன்டா, உங்களை மாதிரியாடா நானு.
இப்போ எங்களை மாதிரி நாங்கள் என்ன பிச்சைக்காரனா, இவன் என்ன பணக்காரன் சொல்றாரு?
இல்ல எங்களை என்ன பண்ணி பிச்சை எடுக்கிற நீ?
டேய் டேய் நம்மளோட டேய் வயிற்று
ஆ
சாரி, உட்கார்.
கலக்குது. உட்காட்டா?
ம்
என்னப்பா குழந்தை?
அப்போ ம்
சரி, நீ எப் நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
எனக்கு என்னப்பா இந்த நாகலோகத்துல நாகேந்திரன் என்னுடைய பாட்டானார், என்னுடைய தாயார் நாகக்கண்ணி, என் கூட்டங்கள் பாம்பு கூட்டம் அருமையா விளையாடுகிறேன்
உன் தாயார் உன் தா என்னது?
எங்க?
பாம்புகளோடு.
ஐயோ எப்பா, டேய் ஏனாவா என்னடா பாம்பு தோல் மேல போட்டு வச்சுக்கிறே, டேய் கடிச்சு கிடிச்சு பறிக்க போகுதுடா.
எல்லாம் விஷமுள்ள பாம்பு இல்ல, பாசமுள்ள பாம்பு.
ஏண்டா என்ன பாம்புல விஷயம் இல்லாத பாம்பு இருக்குது என்ன?
ஓ ஐயோ, யாரா கச்சிட்டு போகுது, கடிக்காத கூட.
சரி ஏண்டா அந்த பாம்பை தான் பயண்டா கொஞ்சம் அப்புறம் விட்டுவாடா டேய், அதை அப்புறம் விட்றா டேய், அதை எனக்கு பயமா இருக்குடா எப்பா, நான் வரமாட்டேன் எப்பா.
இல்ல மகாராஜா, பாம்புனா படையே நடங்குவாங்க. ஆனா இவர் பாத்தியா கையில பிடிச்சிக்கிறாரு.
ஐயோ நீ அது வச்சிருந்துன்னு வச்சு நான் வரமாட்டேன் கிட்டம்.
ஒண்ணு பண்ணாது வாப்பா.
இல்லப்பா வேணாம்பா, வேணாம் வேணாம்பா குழந்தா, பாம்பை பார்த்தா எனக்கு பயம்டா.
ஒண்ணும் பண்ணாதான் இவன் கிட்ட போ, ஒண்ணும் பண்ணாது பாம்பு.
டேய் வேணாண்டா, எனக்கு பயம்டா.
சரி முடியல.
ஐயோ
வந்த காரணம் என்ன?
வந்து நீ சொல்லவா?
பாலோகி முடிதளித்து அரவ பூபா
சொந்த முடன் யுத்த நான் கேட்க துருவியாய் கண்டு போக எனக்கு ஜெய வர வேண்டுமானால் நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு நீயும் வரவே.
எந்தனுக்கு ஜெயித்திட வேண்டுமானால் இரவு மதியம் இன்று அமாவாசைக்கே
இன்று உந்தனை அழைக்க நானு இப்போதே வந்தேன் பாரி.
நாடில் அந்த உடலில் வாழ்க பெரியப்பா.
குழந்தை
உட்காரு.
என்ன உட்கார சொல்றப்பா?
நீ எந்த நாடு,
ம் ஏன் தெரியாது உனக்கு? அத்தினாபுரம்பா.
நான் என்ன உன் நாட்டுக்கு வந்துனா தெரியுதுக்கு கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்.
அதான உண்மைதான். ரெண்ட ரெண்டாம் கட்டணாச்சு. சரி விடு, அத்தினாபுரம்.
நான் இருப்பது நாகலோகம், நீ இருப்பது
ம், அத்தினாபுரம்.
நீ எந்த முறையில் பெரியப்பா?
உன்னுடைய தந்தைக்கு அண்ணன் உறவு அங்க.
அப்படியா?
ம்,
என் தந்தை மாதிரி என்ன நாட்டில் இருக்கிறாங்க?
அவங்க உலகத்தில் இருக்கிறாங்க.
அப்படியா?
ம் ம்
சரி, அவங்க சௌக்கியமா இருக்காங்களா?
அவங்களுக்கு என்ன குறை? நல்லா இருக்கிறாங்கடா குழந்தா.
யாராலையும் ஒரு தீங்கு இல்லையே.
யாரு அவங்கள என்ன ஏண்டா அவங்க வந்து எனக்கு என்ன ஒரு என்ன அண்ணன் தம்பியாச்சே.
அப்படியா?
நான் விட்டுனா எவனா என்ன செஞ்சா கூட ஆ நான் இருக்கும்போது என் அண்ணன் தம்பியில எவன் என்ன பண்ண முடியும்?
ஆ ம்
சரி, இருந்தாலும் நான் வந்த விதம் சொன்னேன் கேட்டேன்.
உக்காருன்னு சொன்னேன். உக்காரு உக்காரு உக்காரு.
என்னடா என்னடா நீ என்ன சொல்ற? ம்,
எங்க தந்தைக்கு உனக்கு ஒரு பகை இல்லை.
வகையில்.
அவங்க செம்மா இருக்கிறாங்க, நீ செம்மா இருக்கிற.
ம் ஆ
இப்ப ஏன் என்னை தேடி வந்த?
உன்னை தேடி வந்தா ஒரு பாசத்தோடு, ஒரு அன்போடு,
பாசமா? இவ்வளவு நாளா இல்லாத பாசம், இவ்வளவு நாளா இல்லாத ஒரு அன்பு இன்னைக்கு எங்கிருந்து வந்தது?
ஒரு அன்போடு பாசத்தோடு என் தம்பி பிள்ளை ஆச்சு, ஒரு குழந்தை ஆச்சு, தாய் தந்தை இல்லாம இருக்கிறானு குழந்தை பார்க்கலாம் தான் வந்தடானு.
ஆ, இவ்வளவு நாளா இல்லாத பங்காளி பிள்ளை மேல ஒரு பாசம் வந்துடுது. வந்த எதுக்கு வந்த? இந்த பிள்ளைக்கு என்ன கொண்டாந்த?
இல்லை உனக்கு பண்டு பலகாரம் தான் வாங்கிடலான்னு பார்த்தேன்.
நீயா? ஆ,
என்ன பண்றது, ஏதோ என்ன பண்றது, என் நேரம் அது போல என்ன பண்றது.
காசு கிடைக்கல.
சரி, நான் வந்த விதம் என்னன்னு சொல்லவா வேணாவா?
உனக்கு என்ன ஆச்சு? எதுக்காக என்ன தேடி வந்த சொல்லு.
வைத்தியம் பிடிச்சி போய் வந்துக்கிறாரு.
ஏய்,
ஆ
ஏன்னா உன் தந்தைமா இருக்கிறாங்க பார், அவங்களுக்கும்
ஆ, உனக்கு ஒரு பகையாளி, அந்த பகையாளியால உனக்கு என்ன வேணும்?
உண்மை பகையாளிக்கும் எனக்கும் ரொம்ப விரோதம் ஏற்பட்டு போச்சு.
உனக்கு பகையாளி ஏற்பட்டாங்க, அந்த பகையாளி வெற்றி பெறணும்.
ஆமா, நேத்து யுத்தத்துக்கு கை தட்டணும்பா, சண்டைக்கு வருதா புரியுதா?
ஆஹா.
அந்த யுத்தம் ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல நாள் பார்க்கணும், எனக்கு ஜெயம் வரணும்.
ம், நல்ல நாள். ஆமா,
அதுக்கு ஒருவனை பலி கொடுக்கணும்.
ஒருவன
ஜாதகம் போய் பாத்தியா?
ம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சா?
யுத்தத்திலே வெற்றி பெறணும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் கேட்டியா?
அதெல்லாம் கேட்டுட்டுப்பா. ம்,
அதுக்கு என்ன யாரு என்ன சொன்னது? ஜாதகாரர் என்ன சொன்னாரு?
ஜாதக்கார் பொதுவாக ஒரு நரனை கொண்டாந்து பலி கொடுக்கணும்,
பலி கொடுத்தணும்னு சொல்லிட்டாரு.
ஆ,
அவனை வெட்டணும், அவன் ரத்தத்தை எடுத்து யுத்த கால பூமியில தெளிக்கணும்.
ஆமா, எடுத்து தெளிக்கணும்.
தெளிச்சா எனக்கு ஜெயம் வரும்.
ஆ வரும்.
சொல்லுதல் யாவருக்கும் எளிய முறையில் சொல்லணும்.
ஏன் என்னத்துக்கு
சிலருக்கு போய் கேட்கணும். நீ வெற்றி பெறணும், உன் நாட்டை ஆளணும் அப்படின்னா ஒரு தேவதைக்கு பலி கொடுக்கணும். அந்த பலி மிருக பலியா,
ஏண்டா
ஆமா,
பட்சி பலியா, சர்ப்ப பலியா, மனித பலியா, எந்த பலி கொடுத்தா வெற்றி வரும்னு சொன்னார் ஜாதகக்காரர்.
பச்சி பலியா, சர்ப்ப பலியா, மனித பலியா?
நான் தான் நரம் சொல்லிட்டேன். நரம்னா மனிதனாச்சே.
ஓ
ஓ,
ம், மனிதன்.
மனிதனியா? சரி கொடுக்கறதானே.
இப்ப குடுக்கலாம் தானே வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அதுக்கு தானே வந்துக்கிறோம் நாங்க.
உன் நாட்டுல எல்லாம் கொடுக்கணும், நாகலோகம் ஏன் வந்த?
இல்ல அதுக்கு உண்டான ஆளு
எங்க எங்க எங்க
இங்கதாங்கிறான்னு சொன்னாங்க.
என்ன உள்ள முங்கிற சொன்னாங்க.
அதுக்கு உண்டான ஆளு இங்கதாங்கிறான்னு சொன்னாங்க.
அதற்குண்டான ஆளுன்னா அந்த மனிதன் எந்த முறையில் இருக்கணும்
ஆ சொல்றேன்பா, எப்படி இருக்கணும் தெரியுமா?
சொல்லு.
எப்படியே
அவனை பலி கொடுக்க அவனை அவனை இவனை
அது இவனை
எவனை
அவனை இவனை
இவனை அது இவனை
சொல்லலாம் தான் பாக்குறான்.
என்ன என்ன
ஏண்டா
ஓ, கொஞ்சம் உஷாராவா
எப்பா குழந்தா, ஒருத்தனை பலி கொடுக்கணும்டா.
சொல்லுன்னு கேட்கிறேன்.
இல்ல சொல்றான், பயமாக்குது
அப்படிப்பட்ட பிள்ளை எப்படி இருக்கணும் இதெல்லாம் சொல்லலையா?
சொன்னாங்க.
யாருன்னா சொன்னா சொல்லு.
இல்ல சொல்லாம எனக்கு பயமாக்குதுடா.
சொல்லப்பா.
நீனும் இப்படி நின்னுக்கிறாடா குழந்தை.
கீழே விழுந்துட்டு போறான்.
அது இருக்குதா?
அப்புறம் உன்னை பலி கொடுத்துருவேன்.
ஏய், அவனை பலி கொடுக்க வேண்டும். சுத்திரல அவனை பலி கொடுக்க வேண்டும். பலி கொடுக்க வேண்டும்.
பலி கொடுக்க வேண்டிய
எவனோ உலகில் இல்லை என்றோ கிடைக்கவில்லை. எவனோ உலகில் இல்லை என்றோ கிடைக்கவில்லை. அவனை பலி கொடுக்க வேண்டும். எப்பா குழந்தை, ஒரு நரனை பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்ல, அது வந்து எங்க நாட்டுல யாரும் இல்லை, மற்ற நாட்டிலும் யாரும் இல்லை.
ஆ ஆ
எந்த முறையில் இருக்கணும்னு சொன்னாங்க.
அழகில அழகு முப்பத்தி ரெண்டு லட்சணம்
ஆமா.
அழகிலே சிறந்தது முப்பத்தி ரெண்டு அழகு. அந்த அழகு புரியாம ஒரு பிள்ளை.
லட்சணம் போதும். அவன் ஒருத்தர் இருக்கணும்.
அது மட்டுமா வேற என்ன?
எதிரோமம் முளைத்தவனோ
எதிர்ரோமன்னா
ஆ
கரம் கால் முகமெல்லாம் ரோமம் வச்சிருக்கணும்.
ஆமா. ஆ ஏய் ஆமா, உள்ளவர்.
அவன் தான் எதிர்ரோம் உள்ளவன். மறுமுறை
தாய்க்கு தலைமகளா இருக்கணும்.
தாய்க்கு தலைமகன் ஒரே மகன்.
ஆமாங்க.
மூன்று மறுமுறை
ஆமா, அது மட்டும் இல்ல, ஏய், அவனுக்கு ஜாதகத்துல செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஓ ஏய் ஆமா செவ்வாய் கிரகணம் இருக்கணும்.
ஜாதகத்திலே எட்டிலே கேது செவ்வாய் தோஷம் இருக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட பிள்ளை
இந்த இடத்துல இருக்கிறான்.
இந்த நாட்டில, உன்னாட்டிலே தாய்க்கு தலைமகன், முப்பத்தி ரெண்டு அழகுள்ளவன், தாய்க்கு தலைமகன், எதிராக உடைத்தவன், திருமணம் ஆகாதவன், எட்டிலே கேது செவ்வாய் தோஷம் உள்ளவன்.
யார் யார்? ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய் உள்ளவர்.
உன்னாட்டில் இல்லாம இந்த நாகலோகத்தை நாக கூட்டம் தான் இருக்குது.
ஏய் ஆமா. ஆ யாருக்கு யாருக்கு
அப்படிப்பட்ட பிள்ளை யாரு?
யாரு?
யாரு யார் ராகத்து நாகலோகத்துல?
ஆ?
ஏ தோஷம் யாருக்கு யாருக்கு தோஷம் இருக்குது? யாருக்கு தோஷம் இருக்குது?
ஏங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தாங்க இருக்கிறாரு. யாரு? போயிட்டு பாரு.
ஏய், அவன் வேணாம், ஏய், அட காத்திரா வீரா சத்தியா மஞ்சள். சத்தியா வராது, சத்தியா மஞ்சள். சத்தியா வராது, சத்தியா வராது, சத்தியா வராது. காத்திரா மஞ்சள். ஏய், அரவா. ஏய், தாய்க்கு தலைமகன், எதிர்ரோம முளைத்தவன், எட்டுல கேளுத்தவா, முன்னதாண்டா வெட்டடா.
ஆ ஆ.
யாரு? ஏய், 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 ஐயோ, ஐயோ. யாரு?